மாதகியா தருமமாக்கி மகிழ்ந்து என்ன
மதகிய தர்மமாக்கி மகிழ்ந்து என்ன கட்டிக்கிட்டு,
மாதகியா தருமமாக்கி மகிழ்ந்து என்ன கட்டிக்கிட்டு
மதகிய தர்மமாக்கி மகிழ்ந்து என்ன கட்டிக்கிட்டு,
மக்களையும் தட்டிக்கிட்டு மங்களமா வாழ்ந்துக்கிட்டு அங்கே சீவி நல்ல சிங்காரித்து சிவனை போல கொண்டை போட்டு சீவி நல்ல சிங்காரித்து சிவனை போல கொண்டை போட்டு சிவப்பு சாந்து பொட்டிலுக்கு ஒய்யாரமான நடத்தி. ஏ கார்த்த ஏ கேள்றா பட்ட
என்னம்மா குழந்தை?
செத்துச்சு மேல கை வைக்கலாமா நீ?
என்ன என்ன வச்ச என்ன?
என்ன வச்ச கேட்டப்போ
ஓ
நெருப்பு இதுவோ. நான் யார் தெரியுதா?
ஆ
என் பெயர் அருந்ததி.
நந்தினி.
அருந்ததிடா.
ஓஹோ, நீங்க அவங்களா?
அவங்கதான்.
பரவாயில்ல, அவங்க கூட இவ்வளோ வாட்டம் சாட்டமா இருக்கிறாங்கப்பா.
ஏயா அவங்க கூடனா என்ன
ஆ இல்லைம்மா, இவ்வளோ அழகா அம்சமா இருக்கிறீங்களே, அதனால
என்ன அம்சமா இருக்கிறாங்க? நீ நான் மொத்தத்தை புடிங்கி எடுத்து போற மாதிரி வேற என்ன?
இல்லை பெரிய நான் பூட்டி எடுத்து மாட்டுக்கு பணங்க யாது
எட்டவே நிற்க மாட்டியா நீ?
ஒரு பாசம்னா
உன் பாசத்தை வேணா, உன் வேஷமும் வேணாம். நான் யார் கேட்டேன்?
நாங்களாம் ஆளை போட்டு வேலை செய்வோம்.
ஆளை போடு.
டிபார்ட்மெண்ட் இந்த தொகுதியெல்லாம் அந்த தொகுதி.
ஏயா எங்க வீட்டுக்கார் பேர் தெரியுமா?
ஆ ஆ என்னம்மா?
எங்க வீட்டுக்கார் இருக்கிறாரு.
ஆ
எனக்கு எங்க வீட்டுக்காருக்கு ஏழு குழந்தைங்க பிறந்தது.
என்னத்த கர்மாந்த மூடி நடக்குது?
எட்டியா சும்மா இஷ்டம் கிடக்குறீங்க?
எங்க சொருவு திட்டா?
ஆ
உன் ஜவுரி எங்க நினைக்கிறேன் அங்க சொல்றா. டேய் லோகே, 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 டேய் லோகே, டேய் டேய் லோகே, டேய் லோகே.
ஆ ஓய் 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 ஏய் ஐ ஐ
ஆ ஆ ஒன்றும் இல்லை போடா.
என்னடா உயிர் போற மாதிரி ஏனோ கத்தி கிடக்குறான். நானும் என்னமோ ஏதோ நினைச்சேன்.
ஆ
ஏதோ உங்க நம்ம ரெண்டு பேரும் கணக்கு பண்ண போற ஆளுங்குது.
ஆ ரெண்டு பேரும் கணக்கு பண்ண போறாங்க. உன் மூஞ்சிக்கு
நிறைய பேர் அதான் சொல்றாம்மா, மூஞ்சி பாரு, மூஞ்சி வந்து அங்க மூசி வாங்க மூசி வாங்க வெங்காயம் வெட்ட போகுது. மூஞ்சியா முக்கியம்?
ஏயா என் பேர் மாதங்கி சக்கிலிச்சி.
ஆ தலை நிமிந்தா என்ன, குறிஞ்சா என்ன, வேலைப்பாடு இருக்குதா?
ம் ஆமா, மாதங்கி சக்கிலிச்சி என்னுடைய பெயர்.
அதான் செக்கிலிச்சு விட்டுக்காண்டியா?
ஆமா.
அதான் நல்லா இருக்கிறம்மா.
இந்த பாரு, எனக்கு திருமணம் ஆகி போச்சு, கையெல்லாம் வைக்காத.
கல்யாணம் ஆகிட்டா வைக்கலாம், தப்பு கிடையாது.
கல்யாணம் ஆயிட்டா இல்லைன்னா
கை வைக்கலாம். கல்யாணம் ஆகாது இருந்தா தான் கை வைக்கக்கூடாது.
அடா தூம.
கல்யாணம் ஆகாது மேல கை வச்சா நம்ம தலை மேல கட்டுருவாங்க.
அதனால
அதனால ஆனந்த மேல வச்சா குற்றம் கிடையாது.
தெரியாததுக்கெல்லாம் சொல்லி கொடுப்போம் போல.
அதோட இன்னொன்னு சமாச்சாரம் தெரியுமா?
என்ன சமாச்சாரம்?
ஆயா விளையாட போனா அண்ணா அதோட கேப்பார் கிடையாது.
ஆயா கூட விட மாட்டியா நீ?
வேற மாதிரி தானே அப்படின்னு அது ஒரு பாசமா இல்லாட்டி ஓடி ஓடி நீ நடக்கிற.
ம் ஏன் நீ ஒரு இடமா நின்று தொலையா, காலை வச்சுக்கிறேன்.
இல்ல உன்னை பார்த்தது எனக்கு ஒரு பாசம் தான் வருது உன் மேல.
ஏ பாசம் வேணாம், உன் கோசம் வேணாம், ஒண்ணு கூட. இந்த பாரு, எங்க எங்க வீட்டுக்காருக்கு கண்ணே தெரியாது,
பேரு
கண்ணே தெரியாது எங்க வீட்டுக்காரு. ஆனா ஏழு குழந்தைகளை பெற்ற.
மரியாதை கட்டுப்படும், மரியாதை கட்டுப்படும். கண்ணு தான் தெரியலன்றிய வீட்டுக்காரு குழந்தை எப்படி பிறந்தது?
அதெல்லாம் அப்படி அப்படியே பார்த்ததா, நீ ஏன் அதெல்லாம் கேட்டுக்கிறீங்க?
ஓ வீட்டுக்காருக்கு தெரியலனாலும் உனக்கு தெரியுது.
ஆ இந்த ஊரை போட்ட செருப்புலாம் கொண்டாந்து கூட்டாந்து போட்டுறாங்க.
சரி,
நான் என்ன பண்றது?
செருப்புயா?
ஆ
செருப்பு நான் அதை அடிச்சு நான் அரிசி குடிக்க முடியும்?
இல்ல, எங்க வீட்டுக்காரு அழகா கண்ணு தான் தெரியாத செருப்பு நல்லா தைப்பாரு.
ஆ ஆ டேய் ஏய், நான் கொலைக்காரனா கூட மாறிடுவேன்.
என்ன என்ன
அவன் கண்ணு தெரிஞ்ச உடனே தையல் தப்பு தப்பா போடுறான்.
சரி,
கண்ணு தெரியாத கம்யூனிட்டி செருப்பு எப்படி தைப்பான்?
நானே சந்தை காட்டுன்னா ஒரு நூல் நோய்ச்சிடுவாரா,
ஓ உன் சந்து காட்டினா அவர் நோய்ச்சிருவாரு.
நூலை நோய்ச்சி கொடுப்பேன் நானு, அவர் தேத்திடுவார்.
ஆ அவர் தைச்சி அப்படியே தையல் போடும்போது அப்படியே கணக்கு போடுவார்.
ம் ம் ம்
இங்கே ஒரு குத்து, இங்கே ஒரு குத்து.
லோகே லோகே,
ம்
ஓ
ஆதி காலத்து செருப்புலாம் இப்ப மாதிரி ரெடிமேட்ல வந்து ஒரு மிஷின்ல அது மாதிரி கிடையாது.
ஆ ஆ ஆ
யாரா திருட வரவங்க கூட அந்த செருப்பு போட்டு நடந்தா டேய் இந்த வீட்டுல ஆளுக்கிறாங்கடான்னு தெரியும்.
ஆ ஆ ஓ கறக்கு முறுக்கும் கறக்கு முறுக்கன்னுமா அந்த செருப்பு தெரியா?
ஊருப்பட்ட செருப்பெல்லாம் கொண்டாந்து அண்ணன் போன செருப்பு எடுத்தாந்து போட்டுடுறாங்களா?
ஏம்மா ஆதியில சோறு துண்ணாங்க, அந்த பேர் செருப்பு தூக்கி நடந்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ என்ன சொல்றாங்கன்ற
இப்போ எல்லாம் அவன் கண்டதை துண்டுறான். அந்த பேர் செருப்புலாம் இப்போ அவனு போட்டு தூக்கி நடக்கிறதுக்கெல்லாம் சக்தி கிடையாது.
அதனால
எவ்வளோ கனமா இருக்கும் தெரியுமா?
ஆ
ஒரு வயல்காட்டு வே போனாங்கன்னா ராவலில் மிஷின் விட மோட்டரோடு போனாங்கன்னா அந்த செருப்பு மாட்டினா விஷ ஜந்துக்கெல்லாம் தேலு நண்டு தருக்கா பாம்புங்கெல்லாம் செருப்பு கீழே மாட்டிச்சாங்கன்னா
ஆ அவ்வளோ கனமா தைப்பேன். ஐயா செருப்பு தைக்கிற வேலை எங்க வீட்டுக்கார வேலை.
அந்த பாலிசிலாம்
பாலிஸ்லாம் போடுறது நான் தான் போடுவேன்.
ஓ அந்த செருப்புக்கு பழைய செருப்பு புதுசாக வர்றதுக்கு தைச்சி பாலிஷ் போட்டு கூட சரியான வருமானம் தானம்மா.
ஆ ம் ஆனா எங்க வருமானம் வருது?
ஏங்க நாலே குத்து குத்துறான், இரநூறு ரூபாய் கொடுறான்றான். அவனுக்கு அந்த பாய் செருப்பு தைச்சு அதை போடுறதோட புதுசா தூக்கி கடாச்சு புதுசா எடுத்துக்கிறாங்க.
அதை விட்டுட்டு நான் என்ன செய்யறது தெரியுமா?
ஆ என்ன?
ஆவாரம் பட்டை போய் வெட்டியாடணும்.
ஆ ஆ ஆ
அதை வெட்டியாந்து காய வச்சு ஊற வச்சு காய்ச்சி அதுல சாரி எடுத்து
ஓ, அந்த பட்டைங்கெல்லாம் வெட்டி அந்த முதல்ல காய வச்சிடணும்.
ஆ
காயம் போடுறதுக்கு முன்னே அந்த சாயம் இறக்கணும்னா அதை ஊற வைப்பாங்க.
ஆ ஊற வைப்பாங்க.
ஊற வச்சு தண்ணியில் போட்டு கொதிக்க வைப்பாங்க.
கொதிக்க வச்சு அதை சாரி எடுத்து அதுல இருந்து செருப்புக்கு சாயம் பூசுறது.
ஆ ஓஹோ, அதான் பாலிஷ் பாலிஷ்.
ஆ சாயம் பூசுறது.
ஆ ஆ
அதனால இப்போ அந்த ஆறு நாள் எங்களுக்கு ஒரு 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 அரி போடுவாங்க ஊர்ல.
ஆமாம், விவசாயிங்களாம் அரி விடுவாங்க, ரெண்டு மூணு அந்த மாதிரி ஒரு தொழிலாளி தான் தொழிலாளி தகுந்த மாதிரி விடுவாங்க.
ஆறு நாள் ஆறு நாள் தான் விட்டாங்க. ஆ இப்ப யாரும் அரி போறது கிடையாது.
ஆ இப்போ யார் இந்த அரிங்களை நீங்கள் எங்கெங்க இருக்கிறீங்க?
ஆ
நீங்கள் ஒழுங்கா ஊரு கட்டுப்பாடு வேலை செஞ்சால் போடுறவங்க அரி போடுவாங்க.
அது ஒரு பறக்கான இல்லை ஆகும்.
இப்போ அரைப்பாரு மிஷின் வந்துருச்சு, அரிக்கெல்லாம் வேலை கிடையாது.
அப்ப எங்க நான் செருப்பு தைக்கிறது?
ஆ நீங்கள் நீங்கள் வருமானத்தை வாங்கிக்க வேண்டியதுதான்.
எல்
மறக்காத ஆளுங்க.
எங்க வாங்குறது? அவங்களே அரி அரி போடுறவங்களே நாட்டாரு யாரும் அரி போடுறது கிடையாது.
ஆ
அதனால என் ஊருக்கு ஊருக்கு கம்பெனி ஆகி போச்சு.
ஆ
அவங்க அங்க கம்பெனி ஆன உடனே எங்களை என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டு கிடையாது.
பை தூக்கி மாட்டிக்கின்னு அது பாட்டு கம்பெனிக்கு போட்டுங்க.
பையன் நான் தூக்குறேன்.
பேக் மாட்டி தூக்கி மாட்டுது. ஆ ஆ
அது மட்டும் இல்ல, மலையன் ஒரு நாட்டினிலே மதுரம் என்னும் காட்டினிலே
ஆவாரம்
மலையன் ஒரு நாடு ஏயா மருதம் என்ற காடு.
நாடோ மலையனூர், மருத வேண்டும் காடு.
அந்த மருதம் என்ற காட்டிலே ஆவாரம் பட்ட வெட்டி.
வெட்ட அந்த பட்டைக்குண்டான மரங்கள் எல்லாம் அங்க இருக்குது.
ஆமா,
அப்படியே அந்த மேலேருந்து அப்படியே கேசி எடுத்துன்னு வரீங்க.
உன் மதியம் கேஸ் எடுத்து முடு போலுக்குது.
இல்லம்மா, மரத்துல வெட்டினா இரு, இங்க வச்சா குற்றமாகுது. இங்க வெட்டி பட்டை பிடிச்சிங்கன்னா கத்திக்கு எடுத்துன்னு வந்தா அந்த பட்டை அப்படியே பேத்துக்கினே வரும்.
ஆமா,
அதை துண்டு துண்டா வெட்டி கூடையில் அடிக்குங்க.
கோயில் அடைக்கணும்.
ஆ
ஆவாரம் பட்ட வெட்ட போறேன் நான்.
மாண்ணா ஆ காடு
மலையின் ஒரு நாடு, மருதம் என காடு. அந்த காட்டுல போய் பட்டை வெட்ட போறேன்.
வீட்டுக்காரு கண்ணு தெரியல,
ஆ நான் இந்த போய் சாயம் போட்டு ஏழு குழந்தைகளுக்கு
பசங்க ஏழு. இப்போ நீ ஒண்டியா காட்டுக்கு போனா எதுனா வம்பு வந்துச்சுன்னா அந்த மாதிரி பாயால
பாயாலே வருது, யாரால வருது?
அந்த பாய
அந்த பாய்க்கு என்ன தெரியும்பா?
இல்ல. எனக்கு ஒரு சந்தேகம் குமாரியா, எனக்கு ஒரு சந்தேகம்.
ஆ
இந்த பாய்ங்கெல்லாம் எப்படி மோள அடிக்கிறதுக்குனாங்க?
டேய், மால் அடிக்கிற ஒரு பாய் தான்.
ஓ ஆ
ஆனா அவங்க அம்மா கவுண்டரு, அவங்க அப்பா செட்டியாரு.
ஆ என்னடா இத பாய் கலர் கலரா போகுது.
இப்ப நான் ஆவாரம் பட்ட வெட்ட போற மாதிரியா? பாய்க்கு அது எதுக்கு எடுக்கிற?
இல்ல அந்த மாதிரி பாய்க்கு ஒண்ணு வாங்க மாட்டிக்கிட்டாங்கன்னா என்ன பண்றது?
ஆ நீ வரியா?
ஆ அப்படியே தண்ணி வந்துருச்சு ஊதிடுவாங்க. அதாரு நீ அந்த அந்த ஆள் பின்னால் போக வேண்டியதுதான்.
அப்படியே
ஆ
நேற்று வியாபாரமே இல்லை பாய்க்கு.
நான் கறிகிரி வெட்டினா வேணாம். ஏய் இன்னைக்கு எதுவுமே யாரு முப்பது ஆடு அறுத்தினோட பல பல பல்ல வித்து போடும்.
ஏடா அவர் ஆடா இருக்கிறாரோ கவுண்டர் போய் பாய்க்கு வேணுமோ?
யார் கவுண்டர்னுது பாய் மாவர் யார் சொந்த?
சரி இருக்கட்டும்.
ஆ ஆ
நான் ஆவாரம் பட்ட வெட்டி நான் கொடியில அடங்கி போனோம். நீ நீ வரியா?
நான் நான் வரேன் தொலைக்கு சொன்னா
ஆவாரம் பட்ட வெட்டி நானே, அது கூட கூடையில் தானே.
கூட்டாளெல்லாம் போடக்கூடாது.
ஆனவர் ஓடுகின்றார், கத்துகின்றார், கதறுகின்றார். இனி விட போவதில்லை, விடமாட்டேன். இதை ஓடி விடுகிறேன்.
மகனே ராமா, மகனே ராமா,
ஓடி
மகனே ராமா, வேண்டாம் மகனே, வேண்டாம் மடா, என்னை விட்டு விடு, எங்காயிலும் சென்று பிழைத்து விடுகிறேன் ராமா.
நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன்.
வேண்டாம் ராமா,
சொல்லு.
யாரா இவன் காட்டுல வந்து அடிச்சுக்கிறான்? எங்க வீட்டுக்காரர் கூட அப்படி அடிச்சல கம்மி.
இந்த சூளை போடு மாதிரி இன்னைக்கெல்லாம் அடிச்சு போலு.
என்ன தெரியாது?
ஏய்
யாராவா?
டாப்லயே விழும்.
யாரா நீ? இவன் யாரா?
நான் யாரும் அவளை
அப்பா அம்மா தாயே, அன்னையே உள் அடிபணிந்தேன் ஆதரித்து ஆட்கொள்ளுவார்.
யாருமா நீ?
அடிபணிந்தேன் ஆதரித்து அருள்வாய். அண்ணாயே உன் அடிபணிந்தேன் ஆதரித்து ஆட்கொள்வாய்.
அம்மா யாருமா நீ?
அம்மா தாயே, என்னை என்னை காப்பாற்றுங்கள் அம்மா, என்னை காப்பாற்றுங்கள் தாயே, காப்பாற்று.
எந்த ஊ- ஆ? என்- என்னம்மா நானே நான் ஆதாரம் பார்த்து வேட்ட வந்துக்கிறேன். எந்த ஊரு, எந்த தேசம், எங்கிருந்து எங்கு போரி?
எந்த
அம்மா, உன்னை பார்த்தா தேவதை போல இருக்குது.
தாயே
நான் ஜாதியில ஏற கூட சக்கிலிச்சு என்ன தொட்டா உனக்கு தான் பாவம் வரும். வேணாமா?
அம்மா, நான் ஏன் உங்களை அபயத்தை கேட்கிறேன் தெரியுமா தாயே?
எதற்காக?
நான் பெற்ற மகனே என்னை கொல்ல வேண்டும் என்று துடிதுடித்து ஓடாடி வருகிறான் அம்மா.
வெத்த புள்ள யாருமா கொல்ல வரும்?
ஆகையினாலே உங்களிடத்தில் நான் அபயத்தும் கேட்கிறேன், என்னை காப்பாற்றுங்கள் அம்மா, காப்பாற்றுங்கள்.
என்ன காப்பாத்திக்க என்னால முடியல. நான் எங்கம்மா உன்னை போய் நான் காப்பாத்த போறேன்?
அன்னையே, ஆபத்துக்கு பாவம் இல்லை அம்மா என் மாதாவே.
ஆபத்துக்கு அம்மா, உன்னை பார்த்தா தேவதை போல இருக்குது.
ஆபத்துக்கு பாவம் இல்லை அம்மா என் மாதாவே. தாயே.
நான் ஜாதியில ஏற கூட சக்கிலிச்சு என்ன தொட்டா உனக்கு தான் பாவம் வரும். வேணாமா?
அம்மா, நான் ஏன் உங்களை அபயத்தை கேட்கிறேன் தெரியுமா தாயே?
எதற்காக?
நான் பெற்ற மகனே என்னை கொல்ல வேண்டும் என்று துடிதுடித்து ஓடாடி வருகிறான் அம்மா.
வெத்த புள்ள யாருமா கொல்ல வரும்?
ஆகையினாலே உங்களிடத்தில் நான் அபயத்தும் கேட்கிறேன், என்னை காப்பாற்றுங்கள் அம்மா, காப்பாற்றுங்கள்.
என்ன காப்பாத்திக்க என்னால முடியல. நான் எங்கம்மா உன்னை போய் நான் காப்பாத்த போறேன்?
அன்னையே, ஆபத்துக்கு பாவம் இல்லை அம்மா என் மாதாவே.
ஆபத்துக்கு
ஆபத்துக்கு பாவம் இல்லை அம்மா என் மாதாவே.
நான் பெற்ற மகனை என்னை கொல்ல வேண்டும் என்று வருகிறார். ஆபத்துக்கு பாவம் இல்லை, என்னை காப்பாற்றுங்கள் அம்மா,
ஐயோ,
காப்பாற்றுங்கள் அம்மா.
ஐயோ,
ஐயோ,
என்ன போட்டு அடிக்கிறீங்க? என்ன போட்டு அடிக்கிறீங்க?
ஆ என்னப்பா டியூப்லைட் மேல கண்ணாக்குறீங்க?
டியூப் லைட் வாங்கி போட்டு போகுதுன்றாரு அவரு.
அது வந்து ஒரு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய். அது வேணா போதும்.
ஆமா, இவர் மரத்துல இருந்து எத்தனை குடுத்துட்டு போவாரு இவரு. ஆமா ஆமா, இவன் இந்த குழந்தை அம்மா ஒண்ணு அடிக்க வச்சா ஏ யாரம்மா
ஆமாம் தாயே, அவன் தான் என்னை கொல்ல வேண்டும் என்று துடி துடித்து வருகிறான் அம்மா.
உன்னை சொல்லுகிறேன், உன்னை வீரமசமாக வெல்கிறேன்.
எப்படியா வேண்டாமடா கண்ணு. மகனே ராமா, பெண் பாவம் கொல்லாதது பேதையை வதைப்பது நியாயமன்றோ? பெண் பாவம் கொல்லாதது பேதையை வதைப்பது நியாயமன்றோ?
ஏமா இந்த எங்கம்மா உன்னை அடிக்கிறாங்க?
மகனே ராமா,
எங்கன்னா போட்டு அடிக்கிறாங்க? உம்மா அதாங்கிறாங்க பாரு. என் தாத்தா ஒரு மயிரும் முழுங்க மாட்டான். என்ன அதுக்குன்னா ஒன்னும் என்ன அவனுக்கே மூசி வாங்குது. இவன் அடிச்சு கீஞ்சி போச்சான். போடா கூட்டுக்கா.
அம்மா எப்படி ஆகல என்னை காப்பாற்றுங்கள் தாயா. மகனே ராமா, வேண்டாமடா, சொல்வதை கேளடா ராமா, என்னை விட்டு விடடா ராமா.
இரு ஏமா அம்மா உம்மா உம்மா அதாங்கிறாங்க பாரு. நல்லா நான் நியாயமா குழந்தையா இருந்தா உங்க அம்மாவை போட்டு அடி. என்ன நான் போட்டு அடிக்கிறீங்க? எங்க எங்க வீட்டுக்காரர் கூட அப்படி அடிச்சது இல்லம்மா.
மகனே ராமா,
இவன் போட்டு போட்டு அடிக்கிறான்.
எங்களை போட்டு
பெண்மையே கதையினால் மனம் நான் வாடுகின்றேன். பேதையை வதைப்பது பெண்மையே கதையினால் மனம் நான் தனிமையில் வாடி வாடுகின்றேன். நான் வாடுகின்றேன் சங்கடம். ராமா மகனே சொல்வதை கேளு.
என் தக்காச்சி பத்தி சும்மா போட்டு
யார் யார் சகாந்தி?
என் ஜக்காச்சி பத்தி சும்மா போட்டு போட்டு என்னம்மா அடிக்கிறேன்? உங்க அம்மா போட்டு அடிக்கல, நான் எங்கேயா நின்று கிடக்குறேன்?
ராமா என் சொல்வதை கேளடா. ஒரு பெண்ணானவள் தன்னந்தனிமையாக இப்படி வாடுகிறேன், என் மீது உனக்கு கருணை இல்லையா ராமா? பெண்மையே வேதையினால் மனம்
மெல்லிய மெல்லிய
நான் தனிமையில் வாடி வாடுகின்றேன். ஆதிரமிழந்து அறிவையும் கூட
ஓஹோ,
ஆதிரமடைந்து அறிவையும் இழந்து அடிப்பதினால் மனம் அடிப்பதினால் மனம் பாடுகின்றேன்.
ஓஹோ,
பெண்மையே
நக்கி நக்கி வருமா தெரியும்
நீ அங்கே நிக்கிறது
ரேணுகா ஓடினார், கத்தினார், கதறினார், விடவில்லை. ரேணுகாவை சிறை சேதம் செய்து விட்டேன், சிரசை கொய்து விட்டேன், என் தாய் சிரசை கொய்து விட்டேன். இறைவா, நாங்கள் யாருக்கு என்ன பாவத்தை செய்தோமோ எங்கள் நிலைமை இப்படி ஆகிவிட்டது. இறைவா, இறைவா, என்னை ஏற்படைத்தாய். இறைவா, என்னை ஏற்படைத்தாய். இரவும் பகலும் என்னை எங்க வைத்தாய். தலைவா, என்னை ஏன் படைத்தாய்? இந்த தரணியில் தாழ வைத்தாய். தலைவா, என்னை ஏன் படைத்தாய்? இந்த தரணியில் தாழ வைத்தாய். அம்மா, என் தந்தையே வார்த்தையை கேட்டேன், தாயை கொன்ற பாவியாரே, தருதலை என்ற சொல்லும் ஆச்சுதையோ தருதலை என்ற சொல்லுமாச்சு ஐயோ ஐயோ ஐயோ, என் தந்தையின் வார்த்தை கேட்டேன், என் தாயை கொன்ற பாவியாகிவிட்டாயே இறைவா. இறைவா, பத்து மாதம் முன்னூறு நாள் நெற்று வேர்வை நிலத்தில் விழ பெற்றெடுத்தால் என் அன்னை, என் அன்னையை கொன்ற பாவியாகிவிட்டேனே. இன்னொரு தரம் இனிய முகத்தை என்று காண்பேனோ அம்மா அம்மா அம்மா. இன்னொரு தரம் இனிய முகத்தை என்று காண்பேனோ அம்மா. இன்னொரு தரம் என் தாயை இந்த உலகத்திலே நான் எப்பொழுது காண்பேன் இறைவா? ஆண்டவா, ஆண்டாண்டு காலம் அழுது புரண்டாலும் மாண்டவர் மீண்டும் வருவதில்லை என்று உரைப்பார் மாநிலத்தில். என் தாயானவள் இறந்து விட்டார். என் தாயை கொன்று விட்டேன். தாயை கொன்ற பாவியாகிறேனே ஆண்டவா. என் நிலைமை இந்த உலகத்திலே யாருக்கும் வரக்கூடாது ஆண்டவா. இந்த உலகத்திலே எத்தனையோ உயிரினங்கள் வாழ்கின்றது. ஆனால் எந்த உயிரினமும் தன் தாயை கொல்வதே இல்லை. மனித பிறவையாக பிறந்து இந்த உலகத்திலே என் தாயை கொன்ற பாவியாக விட்டேனே ஆண்டவா. என் தாயை கொன்று விட்டேன். இந்த விஷயத்தை, இந்த செய்தியை என் தந்தையிடத்திலே உரைக்க வேண்டும். தந்தையிடத்திலே தெரிவிக்கின்றேன். புறப்படுகின்றேன் அப்பா.
எல்லாரும் தருகிறாங்க.